பிரதீப் ரங்கநாதனோட அடுத்த படத்தோட புது அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. கூலி படத்துல பாலிவுட் சூப்பர் ஸ்டார் நடிக்க இருக்காரா? குபேரா படத்தோட கதை லீக் ஆகி சோகத்துல இருக்காங்களாம் படக்குழுவினர். வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். கோமாளி படம் மூலியமா இயக்குனர் அறிமுகமாகி அப்புறம் லவ் டுடே படத்து மூலியமா ஹீரோவா மாறியவர் தான் பிரதீப் ரங்கநாதன். இவர் இயக்குனரா அறிமுகமாகிய முதல் படத்திலேயே நூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சு சாதனை படைச்சாரு. தொடர்ந்து இவர் நடிப்புல வெளியான டிராகன் படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து எல்ஐகே, டியூடுன்னு சில படங்களை கைவசம் வச்சிருக்காரு பிரதீப் ரங்கநாதன். அடுத்ததா இவரோட இயக்கத்துல உருவாக இருக்க படத்தோட தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. அந்த படத்தை ஏஜிஎஸ் தான் தயாரிக்க இருக்காங்களாம். இந்த படத்தை பிரதீப் ரங்கநாதன் தான் இயக்குறாருல. இந்த படம் ஒரு Super Hero படமா உருவாக இருக்கான். இந்த படத்துக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதன் தான் ஹீரோவா நடிக்கிறாரான்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க ரசிகர்கள். இந்த படம் தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல உருவாகிட்டு வர படம் தான் கூலி. இந்த படத்துல நடிகர் நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், உபேந்திரான்னு இவங்கெல்லாம் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துக்கு மக்கள் கிட்ட பெரும் எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. இந்த படத்துல பாலிவுட்ல சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய அமீர் கான் நடிக்க இருக்காராம். அதை பத்தி அவரே பேசின விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன பேசினார்னா, கூலி படத்துல என்னோட கதாபாத்திரம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், நிச்சயம் இந்த கதையை எல்லாம் விரும்புவாங்கன்னு சொல்லியிருக்காரு நடிகர் அமீர் கான். குபேரா படத்தோட கதை லீக் ஆயிருக்கு. இயக்குனர் சேகர் கமுலா இயக்கத்துல நடிகர் தனுஷ், ராஷ்மிகா மந்தானா, நாகார்ஜுனா இவங்கெல்லாம் நடிச்சு ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்க திரைப்படம் தான் குபேரா. இந்த படத்தோட கதை லீக் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு வருமான வரித்துறை அதிகாரி அவரோட கடமையை செய்ய நினைக்கும் போது இவரோட ஐ போஸ்டிங்ல இருக்கிற ஒரு சூழ்ச்சினால ஜெயிலுக்கு போறாரு. அந்த கோவத்தினால அவரோட ஆபீசரை அவர் பழிவாங்க முடிவு செய்யறாரு. இந்த நிலையில இந்த கதைக்குள்ள நுழையிற பிச்சைக்காரன் கதாபாத்திரம் நடிச்ச தனுஷ் அதுக்கு பிறகு என்ன நடக்குதுங்கிறது தான் குபேரா படத்தோட கதையா.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.